வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ராசி மண்டலத்தில் 10வது ராசியும் சனி பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய ராசியும் இரக்க குணமும் பகைவனுக்கும் அருள் செய்யும் குணம் கொண்ட மகர ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆதரவுக்காக எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் மட்டுமல்லாமல் ஆடம்பர செலவு செய்வதிலும் கெட்டிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் தான் கடினமாக உழைத்து சம்பாதித்த பணத்தை தன் தேவைக்காக சுயமாக செலவு செய்து தானும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ வைக்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு நிறையாவே இருக்குது. இவ்வளவு நல்ல மனம் கொண்ட மகர ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அதனுடைய பலன்கள், நிதிநிலை, குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு பெண்களுக்கான பலன், இந்த மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்ள வழிபாடு என்ன செய்யலாம், பரிகாரம் என்ன செய்யலான்னு தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாத ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் 8ஆம் வீட்டில் கேது பகவானோடு கூட்டணியாக இருக்கார் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இன்டிமேஷனாக பார்க்குறோம். ராகு பகவான் 2வது வீட்டிலும் சனி பகவான் 3வது வீட்டிலும் மாதம் முழுமைக்கும் இருக்காங்க. செப்டம்பர் ஸ்டார்ட் ஆகும்போதே செவ்வாய் பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரெட் அலர்ட் அப்படின்னு என்னென்னு பார்த்தா ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ், இதை வந்து நம்ம கவனிக்கணும். ஸோ அந்த மாதம் ஃபுல்லாகவே ஹெல்த்தில் முழு கவனம், மொத்த கவனம் வேணும். சின்ன சின்ன நலக்குறைகள் இருந்தாலுமே உடனே அதை வந்து ஒரு சரியான சிகிச்சை பண்ணி அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நாம் பிடித்த முயலுக்கு 3 கால் அப்படின்னு யார் சொல்கிறதையும் கேட்காம ஒரு பெரிய முதலீடு, புதிய முதலீடு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண இந்த மாதம் பண்ண வேணாம். இதில் கவனமே இல்லை அப்படின்னா ஒரு பொருள் இழப்பு, பணம் இழப்பு அல்லது நஷ்டம் இது எல்லாமே சந்திக்க வேண்டி வரலாம். ஸோ எதற்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது, உங்களுடைய பிஸ்னஸ்னுடைய லீகல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது, இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக செஞ்சாகணும். சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். ஒரு சம்பள உயர்வோ அல்லது வந்து பதவி உயர்வோ இந்த மாதத்திற்கான வாய்ப்பாக நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வு உங்களுக்கு கிடச்சிருந்துச்சி அப்படின்னா மற்ற நண்பர்களை என்கரேஜ் பண்ணக்கூடிய விதமாக ஒரு எஸ் அப்படி சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சொந்த தொழில் செய்யக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு ஆரம்பம் முதலே சிறப்பாக இருக்கும். அதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். போட்ட முதலுக்கு மோசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிறைவான லாபம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கும். 4வது வாரத்தில் கொஞ்சம் தடுமாற்றத்தை இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கொடுக்கலாம் அப்படின்னாலுமே இந்த மாதம் வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ அப்படிங்கிறது மகர ராசி நண்பர்களுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் தைரியமாக பண்ணலாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் போயிட வேணாம். நிதானமாக ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலோடு செய்யும்போது ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் குழந்தை பேர் மூலமாக மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். தம்பதியினர் மத்தியில் அன்பு புரிதல் அதிகமாகும். பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது, பிரிந்திருந்த தம்பதியினருக்கு பேச்சுவார்த்தை மூலமாக ஒன்று சேர்த்த ஒரு நல்ல முயற்சி எடுத்தால் இந்த மாதம் சக்ஸஸ் கிடைக்கிறது அப்படி மாதிரி இருக்கும். இந்த மாதம் மகர ராசியினுடைய வாழ்க்கை துணைக்கு மட்டுமே உடல் நலத்தில் ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால மகர ராசியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையான்னு கேட்டு சரியான முறையான ஒரு மருத்துவ சிகிச்சை கொடுத்து அதை சரி பண்ணிக்கங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. மகர ராசி பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன மன கஷ்டம், சண்டைகள், ஒன்று போனால் ஒன்று அப்படியே லைனாக ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வேலை, பிஸ்னஸ்ஸு, சுற்றுலான்னு சொல்லி குடும்பத்தோடு வெளியூர் செல்கிறதுக்கான வாய்ப்பு மேக்சிமம் சகோதரிகளுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வது பெண்களுக்கு பல சுப பலன்களையும் நல்ல வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுப்பார். சொத்து சேர்க்கை, நகை சேர்க்கை, மதிப்பு மரியாதை உயர்வது, வேலை கிடைக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடிய ஜாப்பில் பதவி உயர்வு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வளர்ச்சி, மகிழ்ச்சி, அதுக்கான யோகமெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுக்கும். இந்த மாமியார் சண்டை மட்டும் எப்படி தடுக்கிறனே தெரியல அப்படின்னு சொல்லி திண்டாட போகிறீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதம். ஸோ தேவையற்ற பேச்சை குறைப்பது, நிதானமாக இருப்பது, உங்கள் சைடு தப்பே இல்லை தவறு சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது குடும்பத்தில் ஒரு நிதானத்தையும் மகிழ்ச்சியும் நிலையான ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் பேசிக்காக சைலண்டாக விட்டு கொடுத்து தான் போவீங்க. வம்புக்கு இழுக்கிறாங்க, வம்பு சண்டை வருது அப்படின்னா நாம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்வோம், நம்முடைய நிதானத்தை இழந்துருவோம். அந்த நிதானத்தை மட்டும் இந்த மாதம் ஃபேமிலியில் இழந்துடாதீங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா சில சில மன வருத்தங்கள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் புதன் பகவான் 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வரக்கூடிய இந்த காலம் படிப்பில் வெற்றி உண்டாகும், விளையாட்டுத் துறையில் வெற்றி உண்டாகும், பரிசுகள், விருதுகள், பாராட்டுகள்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது, இதெல்லாமே இருக்கும். படித்த படிப்புக்கு வெளியூர் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அதற்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். படிப்புக்கு உடன் பிறந்தவங்களுடைய உதவி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாகவே இருக்கும். ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு தகவலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். குடும்ப மகிழ்ச்சி, புது வரவு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதம் ஒரு இன்டிமேஷனாக நாம் பார்க்குறோம். அதே போல் நிதிநிலையை பார்க்கும்போது எவ்வளோ சம்பாதிச்சாலுமே ஏதாவது ஒரு பற்றாக்குறை, ஏதாவது ஒரு புதுசு புதுசாக செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். தங்களுடைய குழந்தைகளுக்கான படிப்பு செலவுக்கான செலவுங்கிறது வரம்பு மீறி போகிற மாதிரி இருக்கும். தொழிலுக்கு புதுசாக வண்டி வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், தொழிலுக்கு வந்து புதுசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிதிநிலை வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக கடன் வாங்கி நீங்கள் தொழிலையோ அல்லது தொழிலுக்கான ஒரு முன்னேற்றத்துக்காக போடுறதோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கிறனால நிதி நிலைமை ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு இருந்தாலுமே ஒரு சுப செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் பண்ணுற மாதிரியோ அல்லது வந்து மகிழ்ச்சி படுத்துகிற மாதிரியோ இருக்கலாம். ஏன்னா சுப செலவுக்கு செலவு பண்ணும்போது மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஸோ நிதிநிலை அப்படிங்கிறது பெரிய அளவில் மோசம் இல்லை அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் இன்னுமே சிறப்பான மாதமாக இது கொண்டு போக முடியும். அதே போல் எந்த செலவும் இல்லை, நான் ஓரளவுக்கு லாபம் வருது, வருமானம் வருது அப்படின்னா அதை வந்து சேமிப்புக்கு கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு நல்ல சுப செலவுகள் பண்ணணும், ஆஃபீஸ்க்கு, திருமணம் சார்ந்து, ஃபேமிலி, வீடு சரி பண்ணுறீங்க, வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு, அதே போல் சனி பகவான் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடு நீங்கள் செய்யும்போது தடைகள் விலகும், செல்வம் பெருகும், மன மகிழ்ச்சி, மன அமைதி, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ இந்த இரண்டு வழிபாட்டையும் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சால் சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பை கொடுக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம், உடை தானம், படிப்புக்கான செலவு இது எல்லாமே பண்ணும்போது, உடல் ஊனமுற்றோருக்கான உதவிகளை நீங்கள் செய்யும்போது, மருத்துவ உதவிகள் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மகர ராசி நண்பர்கள் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் இந்த வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது ரொம்பவும் கவனமாக போங்க. இருட்டில் வந்து பயணம் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு லாங் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டிரைவரை வச்சு நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ரொம்ப நிதானமாக நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது, இதையும் வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ வாழ்த்துக்கள், ஒரு நல்ல ஒரு மாதம் தான் நண்பர்களே. இந்த பதிவு மகர ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலனாக இருந்தாலுமே, கோச்சார பலனாக இருந்தாலுமே, மேக்சிமம் நியரஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க, திருமணம் சார்ந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, தொழில் கூட்டாளி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரிகள் இருக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு இதற்கான நீங்கள் முடிவுகள் எடுங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வான பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.